அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் சம்மர் ஸ்பெஷலுக்கு ரொம்ப சூப்பரான, அதே சமயம் ரொம்ப உடலுக்கு குளிர்ச்சியான, ரொம்ப ரொம்ப நல்லது நொங்கு. அது சர்வத்தை எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். பால் சர்பத்துனாவே அதுக்கு நல்ல திக்கான நம்மளுக்கு வந்து பால் எடுத்துக்கணும். நான் நல்லா திக்கான தண்ணி கலக்காத 2 டம்ளர் பால் எடுத்துக்கிட்டு அது லோ ஃப்ளேம்லேயே நல்லா வந்து காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான அளவுக்கு சீனி நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை ஹனி சேர்த்துக்கிறா இருந்தாலும் உங்கள் விருப்பம். நான் சீனிலேயே நான் வந்து நல்லா கொதிக்கிற பாலை வந்து கரைச்சிக்கிட்டேன். ஏன்னா பால் கொதிக்கும் போது நம்ம சீனி போட்டோம்னா பால் ரொம்ப தண்ணியாக போயிடும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பால் தண்ணியாக போகாது. அது அப்படியே பாலை வந்து சீனியை கரைச்சி நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். அதுக்கிடையில் நம்ம நொங்கை உரித்து அதை வந்து கையால் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் ரொம்ப சின்ன நொங்காக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பெரிய நொங்காகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம அந்த சர்வத்தை குடிக்கும் போது வாயில் நல்லா வந்து படும், நல்லா வந்து மென்று சாப்பிட்ற மாதிரி ஒரு நல்லாவாக இருக்கும். இந்த மாதிரி வேணுங்கிற சைஸுக்கு வந்து நீங்கள் நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதில் நீங்கள் வெறும் பாலாகவே குடிக்கிறா இருந்தாலும் குடிக்கலாம். அதில் வந்து இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா எசன்ஸ் வந்து ஊற்றிக்கிட்டாலும் ஓகே தான். பட் எனக்கு வந்து வெறும் பாலாக குடிக்க பிடிக்காது. அதனால நான் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றிக்கிட்டேன். இப்போது நம்ம வந்து ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கிற நொங்கு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே வந்து சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுட்டு இந்த சமயத்தில் வந்து இனிப்பு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணும்ன்ட்டு. இனிப்பு பார்த்துட்டு இதில் சப்ஜா வேறு கூட நீங்கள் சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இனிப்பு பார்த்துட்டு இதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் ஒரு நல்ல உச்சி வெயிலில் நம்ம அந்த ஒரு இந்த ஜூஸு குடிக்கும் போது அவ்வளோ ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். நொங்கு வந்து ரொம்ப ரொம்ப உடலுக்கு குளிர்ச்சி, ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.